இந்தியாவின் பாரதிய ஜனதா கட்சி இலங்கையின் தமிழர் பகுதிகளில் சிவசேனை அமைப்பின் ஒத்துழைப்புடன் சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கு உதவிகளை வழங்கி வருகின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் சிங்கள பௌத்தமயமாக்கல் இடம்பெற்று வருகின்ற போது இந்தியாவின் பாஜகவின் விரிவாக்கமாக இருக்கின்ற சிவசேனையின் இலங்கை முகவர்கள் தமிழர்களின் நிலத்தை ஆக்கிரமித்து கட்டுப்படுத்துகின்ற பௌத்த விகாரிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவிக்காலத்தில் இலங்கைக்கு எவ்வாறான நிலைமை காணப்படும் என்று கஜேந்திரன் எம்பியிடம் சர்வதேச ஊடகம் ஒன்று கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை தீவில் சிங்கள பௌத்த விரிவாக்கலுக்கு எவ்வித இடையூறும் இல்லை. இந்தியா சிங்கள பௌத்த விரிவாக்கலுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும். சிங்கள பௌத்த விரிவாக்கத்துக்கு சீனாவிடம் செல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை என்ற நம்பிக்கையை உருவாக்கி இலங்கை தமது நட்பு சக்தியாக மாற்றுகின்ற செயற்பாடுகள் மாத்திரமே இடம்பெறுகிறது. மேலும் இந்தியா தமிழ் தேசத்தை அங்கீகரித்து தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் வகையில் சமஷ்டி அமைப்பை இலங்கையில் கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதற்காக இந்தியா எமது நட்பு சக்தியாக இருக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம் என்றார்.